இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அந்த அயன் டோம் அப்படின்றது தான் அந்த நாட்டுக்கே மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பா இருந்துச்சு. ஆனா ஈரானினுடைய அந்த மிசைல் அப்படின்றது வந்து அந்த அயன் டோமையே தாக்குற அளவுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு சார்.
ரொம்ப நல்ல கொஸ்டின் அது. ஈரான்ல இருந்து வர்ற ஹைப்பர்சானிக் வெப்பன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து சவுண்டுடைய 13 டைம்ஸ் ஸ்பீட்ல வருது அது. அண்ட் இந்த அயன் டோம்ல இருக்கிற மேக்சிமம் ஸ்பீடு உள்ள மிசைல் வந்து சவுண்டுடைய 2.5 மடங்கும் 3 மடங்கு தான். அதுக்கு மேல இந்த மிசைல் இன்டர்செப்டிங் மிசைல் போக மாட்டேங்குது. ஸோ ஸ்பீடு சவுண்டுடைய 13 டைம்ஸ் வெலாசிட்டியில வர்ற ஒரு மிசைலை 2.5 மடங்கு உள்ள மிசைல் எப்படி இன்டர்செப்ட் பண்ண முடியும்? ஏன்னா you are falling short இல்லையா? ஸோ இந்த 13 மடங்கு சவுண்டோட 13 மடங்கு வர்ற இந்த மிசைல் ஃபத்தே 1 ஃபத்தே 2 ரீஎன்ட்ரிக்கு அப்புறம் இவ்வளோ ஸ்பீடா வர்ற மிசைலுக்கு நீங்க ஒரே ஒரு விதம் தான் இதோடைய இன்டர்செப்ட் பண்றதுக்கு பாசிபிலிட்டி. அது வந்து அயன் பீம், அது வந்து லேசர் பீமை வச்சு அடிக்கிறாங்கல்ல. ஆனா அதுல என்னன்னா லேசர் பீமை வந்து அந்த மிசைல் மேல ஒரு 10-20 செகண்டாவது நீங்க ஹோல்ட் பண்ணணும். அதுக்கு 2 டெக்னாலஜிக்கல் சேலஞ்ச். ஒன்னு ட்ராக் பண்ணணும் அந்த மிசைலை, அந்த வர்ற ஸ்பீடுல நீங்க வந்து உங்களுடைய ட்ராக்கரும் அதே ஸ்பீட்ல இருக்கணும். ரெண்டாவது அந்த லேசர் பீம் வந்து அது மேலேயே அந்த 20-30 செகண்ட் அது மேலேயே வைக்கணும். இது ரெண்டும் இம்பாசிபிள். ஏன்னா அந்த ஸ்பீடு வர்ற ஸ்பீடுக்கு அண்ட் அந்த லேசர் ஆங்கிளுக்கும் பாத்தீங்கன்னா ட்ராக்கிங் ஆங்கிளும் பாத்தீங்கன்னா அது ஒரு டெக்னாலஜிக்கல் சேலஞ்ச் இது ஒண்ணு.
ஓகே.
ரெண்டாவது வந்து எவ்வளவு அயன் பீம் வைக்க முடியும், அதோடைய எனர்ஜி தேவை. இந்த பீமுக்குள்ள எனர்ஜி வந்து ரொம்ப அதிகம். அதாவது 5 நிமிஷம் நீங்க பீம் ஜென்ரேட் பண்ணணும்னா அந்த எனர்ஜி வச்சுக்கிட்டு ஒரு ஃபுல் இஸ்ரேலே ஒரு வாரத்துக்கு கரண்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி எனர்ஜி தேவை இந்த அயன் பீமுக்குள்ள லேசருக்குள்ள எனர்ஜி. அந்த மாதிரி எனர்ஜி உள்ள தேவையுள்ள அயன் பீம் எவ்வளவு இடத்துல நீங்க வைக்க முடியும் இல்லையா?
ஓகே.
ஸோ அது ஒரு பெரிய ஒரு technological challenge iron beam. Iron beam இல்லாம இந்த மிசைல்ஸ் இப்போ இன்டர்செப்டே பண்ண முடியாது. ஏன்னா ஹைப்பர்சானிக் மிசைலை வந்து நீங்க ஹைப்பர்சானிக் கவுண்டர் மிசைல்ல வச்சுதான் நீங்க அடிக்க முடியும். ஆனா ground launched hypersonic counter missile வச்சு ஒரு இன்னொரு வர்ற ஹைப்பர்சானிக் மிசைல் அடிக்கணும்னா அந்த ஹைப்பர்சானிக் மிசைலை ரொம்ப நேரம் முன்னாலேயே உங்களுக்கு ரெடார்ல பிடிச்சி ட்ராக் பண்ணணும்.
ஓகே.
அது ஒரு சேலஞ்ச். Because இன்டர்செப்ஷன்ல there are 3 திங்ஸ்ங்க. ஒன்னு detect, identify, destroy or divert, and third வந்து ப்ரொடெக்ட். ஸோ டிடெக்ட் ஐடென்டிஃபை பண்ணணும்னா ஃபார் அன் ஹைப்பர்சானிக் வெப்பன் உங்களுடைய ரெடாருக்கு உள்ள கேப்பபிலிட்டி வந்து ரொம்ப அதிகமான தேவையுள்ள பவர் உள்ள ரெடார் வேணும். அந்த மாதிரி ரெடாரே கிடையாது இன்னும்.